பூனையால் வந்த பிரச்சினையால் நீதிபதியை தாக்கிய போலீஸ் அதிகாரி, அதிர்ச்சியில் நீதிபதியின் மனைவி மரணம் என்பதான தகவலாக இதனை நாங்கள் காண்கிறோம். தென்மாகாணத்தில் மாவட்ட நீதிபதி ஒருவர் மீது உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தாக்குதல் நடத்தியதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. தாக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி மாவட்ட நீதிபதியின் மைத்துனர் என தெரிவிக்கப்படுகிறது. மாவட்ட நீதிபதியின் செல்லப்பூனை தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறியதாகவும் சம்பவத்துக்கு பிறகு நீதிபதியின் மனைவி நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். புத்தாண்டு தினத்தன்று மாவட்ட நீதிபதி தனது மனைவியுடன் உப போலீஸ் பரிசோதகராக இருக்கும் தனது மைத்துனர் வீட்டுக்கு செல்ல பூனையை கொண்டு சென்றிருக்கிறார். இதன் போது மாவட்ட நீதிபதி வெளியில் சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது செல்லப்பூனை காணாமல் போனதை தொடர்ந்து ஏற்பட்ட காரசாரமான உரையாடலின் போது உப போலீஸ் பரிசோதகர் அவரை தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். பின்னர் நீதிபதி அக்மிமன போலீசாரிடம் தொலைபேசியில் முறைப்பாடு செய்திருக்கிறார். அதன்படி போலீஸ் குழு ஒன்று வீட்டுக்கு வந்து சம்பவம் தொடர்பில் நீதிபதியுடன் வாக்குமூலங்களை பதிவு செய்த போது நீதிபதியின் மனைவி தனது நெஞ்சு பகுதியில் வலிப்பதாக கூறியிருக்கிறார். வாக்குமூலத்தை வழங்கிய நீதிபதி வீட்டை விட்டு வெளியேறியதோடு சந்தேகத்தின் பேரில் உப போலீஸ் பரிசோதகரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதற்கிடையில் நீதிபதியின் மனைவியின் உடல்நிலை மோசமடைந்து கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவரும் உயிரிழந்திருக்கிறார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். எனவே இதில் அதிர்ச்சியான விடயம் நீதிபதியின் மனைவி மரணமடைந்திருப்பதான தகவலாக அமையப்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பூனையால் வந்த பிரச்சனையாகவும் இது பார்க்கப்படுகிறது. குடும்பத்தினருக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விவகாரமாக பூனை மாறி இருக்கிறதா என்று கேட்டால் அந்த அளவுக்கு பூனை மீது பாசம் காட்டுகிறவர்கள் இப்பொழுது அதிகரித்து வருகிறார்கள். அதனால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் வந்த விளைவே இவ்வாறு அமையப்படுகிறது.